ஹாய் ஹாய், வணக்கம். கொலண்டிலிருந்து சுவா கதைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன்னா, அப்பிள் மரத்தை தான் காட்ட போகிறேன். அப்பிள் காய்ச்சிருக்குமென்று நினைக்கிறேன். காய்ச்சிருந்தா உங்களுக்கு நான் காட்டுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ நடந்து தான் போய் கொண்டிருக்கிறேன். என்ன கொஞ்சம் தூரம் அந்த அப்பிள் தோட்டம் இல்லை, அப்பிள் மரத்தை காட்டுறதுக்கு நான் கொஞ்சம் நடந்தா நல்லந்தானே என்று போட்டு இன்றைக்கு நான் நடந்து தான் போகிறேன். போய் அந்த அப்பிள் எப்படி காய்ச்சிருக்கு, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்றதை பார்ப்போம். இப்போ நான் ஸ்ரீலங்கா போகிறோம். அப்போ ஸ்ரீலங்காவிலையும் போய் நான் உங்களுக்கு வீடியோ போட்டு விடுறேன். அந்த தனியாக இலை தான், நல்ல குட்டி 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 இலை, பார்க்க வடிவாக இருக்குது. அப்படி நீளத்தில் வச்சிருக்காங்க. அந்த சைட்லேயும் இருக்குது. நான் இந்த சைட்டெல்லாம் போய் கொண்டிருக்கிறேன். இந்த சைட்டில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அது என்ன இதுன்னு ஒரு வடிவுக்கு இருக்குது. எங்களோட ஊர்லேயும் இப்படி ஒரு வைப்பாங்க. அது இதை விட கொஞ்சம் பெரிய இலை. ஆனால் இது குட்டி குட்டி இலை, நல்லா இருக்கு, புளிய இலை மாதிரி. இந்த பூ வந்து ஒரு சூரியகாந்தி பூவில் சேர்ந்த மாதிரி. ஆனால் இதில் நிறைய அந்த பண்டுகள் வந்து சாப்பிட்டு இருக்கு இலை பூவெல்லாம். மற்றது ஈரோப்பா பார்த்தீங்கன்னா வெதர் வந்து அப்படி இப்படித்தான் இருக்கும். ஒருக்கா வந்து வெதர் நல்லா இருக்கும், ஒருக்கா வந்து குளிராக இருக்கும். காற்று இன்றைக்கு ஃபுல்லாக காற்று, அன்றைக்கும் காற்று. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கோ. இந்த பூவெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. ஒவ்வொரு ஈரோப்பாவிலையும் இப்படித்தான் ரோட்டு சைடுகளில் பூ மரங்கள் வச்சிருப்பாங்க. எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இதே எங்கட ஊர்ல கொண்டு வந்து வச்சோம்னா மாடு வந்து சாப்பிட்டு போயிடும். எப்படி அழகா இருக்கணும், மஞ்சள் மஞ்சளா நல்ல நாவல் கலரும் அந்த மாதிரி இருக்கு. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. சாமிக்கு வைக்கிறதுக்கு பூ இல்லைன்னா ரோட்டு சைட்ல எல்லாம் பூ கிடக்கும். இந்த வழிக்கு போய் கொண்டிருக்கிறேன். இதுல வந்து இங்கால ஃபுல்லா மரம் தான், மரம். இப்போ பார்த்தா இந்த இடம் எல்லாம் நடப்பாதை எல்லாமே மரங்கள் தான் வச்சிருக்குது. மரங்கள் வச்சிருக்கிறதால நல்ல இணலும் நடக்கிறதுக்கு ஒரு இதை எனர்ஜியையும் தாரமாக இருக்கு இந்த மரம். இதே குளிர்காலத்தில் பார்த்தா ஒரு இலை கூட இருக்காது மரம். மரத்தில் உள்ள இலையெல்லாம் கொட்டு போட்டு தனியாக மரம் தான் நிற்கும். இந்த மரத்தை பார்த்தா பச்சை பசையண்டு இருக்குது. இது எனக்கு தெரியும், நான் ஆரம்பத்தில் வந்த புதுசுல இந்த மரத்துக்குள்ளெல்லாம் உள்ளட்டு இது என்ன மரம் பார்க்க நல்லா இருக்குன்னு போட்டு இந்த மரத்துக்கு திரும்ப வெளியே வந்து பார்க்கும்போது மேல் ஃபுல்லாக கடி எழும்பிட்டு என்னடா இது கடிக்குதே என்று வந்து கேட்டால் இதான் நான் காஞ்சோண்டியாமட்டு. ஊர்ல இருக்க காஞ்சோண்டிக்கும் இந்த காஞ்சோண்டிக்கும் எவ்வளோ வித்தியாசமா இருக்குது. பெரிய பெரிய இலையா கிடக்குது. அதுலேருந்து இதுக்கு பக்கத்து கிட்டேயே போக மாட்டேன். நீங்களும் இப்படி இதுக்கு இதே மாதிரி காஞ்சோண்டியிலிருந்து அனுபவப்பட்டிருந்தால் எனக்கு நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க. என்ன அப்பிள் மரம் இடம் வந்து விட்டது. இதுதான் அந்த இடம். நான் இதுக்குள்ளால போய்த்தான் அந்த அப்பிள் தோட்டத்தை அப்பிள் தோட்டம் இல்லை, அப்பிள் மரத்தை காட்டுவேன். எனக்கு அந்த இடைக்கிட மரம் அப்பிள் மரத்தை வச்சுக்கொண்டு தோட்டம் தோட்டம் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். தோட்டம் வேற. இது வந்து ஒரு ரோட்டு சைடில் அப்பிள் மரங்கள் வச்சுருக்காங்க. 2-3 சாதி அப்பிள் இருக்குது. அதில் வந்து சிலது புளிப்பு, சிலது வந்து இனிப்பு. நல்லா இருக்கும். அந்த மரத்தில் பிடுங்கி சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு, நல்ல சுவையாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். இந்த மருந்தடிக்கிற பழத்தை விட இயற்கையாக ஆஞ்சி சாப்பிட்றது தான் நல்லது. உடம்புக்கும் ஆரோக்கியம். இந்தாங்க, இந்தாங்க, மூக்க பிடிங்க. ஆரோக்கியம். இப்போ பாருங்க, இப்போ வந்து இந்த சைட்டில் ஒரு அப்பிள் மரம் அதுக்குள்ளேயும் இருக்குது. மரத்தோட மரம் இருக்கு. அப்பிள் காய்ச்சிருக்குது. ஒரு ஏதோ ஒரு நோய் பிடிச்சிருக்கு அப்பிளுக்கு.
Ik zeg, opa moet zeggen. Ik ga hier klimmen. Ik klim.
எப்படி அப்பிள் காய்ச்சிருக்குன்ற பாருங்க. நிறைய ஆனா உங்களுக்கு தெரியுது என்னன்னு தெரியல. மரத்துல மரத்துக்குள்ள அது இலையும் பச்சை அப்பிளும் பச்சை அடிக்கடியா தெரியுது இல்லை. இதுல ஏதோ மரத்து இந்த காய்க்கு வந்து ஒரு நோய் பிடிச்ச மாதிரி. இது கொஞ்சம் நல்லா இருக்கிறது பாருங்க. குரங்கு குரங்கு வாழைப்பழத்தை பறிக்கிற மாதிரி நானும் அப்படிதான் இந்த அப்பிளை பறிச்சு கொண்டு பாருங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்கு இந்த அப்பிள். இதை ஆய்வோம். இங்கே இதை ஒருக்கா காட்டுங்க. குட்டி அப்பிள் இது பாருங்க, குட்டி அப்பிள். இதுதான் நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. ஆனால் கொஞ்சம் முத்தணும், முத்தினா கொஞ்சம் புளிப்புத்தன்மை தெரியாது. இது கொஞ்சம் புளிக்கும். ஆனால் புளிப்பு இல்லாத apple வந்து அந்த பக்கம் இருக்கு.
Ik ga naar boven kijken.
அதில் வந்து கலராக இருக்கும். ஒரு இது தனியாக பச்சை, அது வந்து ஒரு சிகப்பு சேர்ந்தது.
Ik ga naar boven kijken.
சரி, ஏதாவது ஒன்று ஆஞ்செடுங்க.
Papa, ik ga naar boven daar kijken.
Ashwin, அதில் ரெண்டு பிடுங்கிட்டு வாங்க.
Alla
ஓ, நல்ல பெருசுல பார்த்து பிடுங்க.
Alla
okay, நீங்கள் ஆயாட்டு இறங்குங்க கீழே. அம்மா அதுக்குள்ளே போய் பார்ப்போம். அதில் இருக்கும் இன்னைக்கு ஒருக்கா அதுக்குள்ளே தான் நான் போனேன். அந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடக்கும். நான் அதையும் உங்களுக்கு காட்டுவேன். அது இதுக்குள்ளே அஸ்வின் பார்த்து வலிக்கிடும். அப்படியே நிறைய கிடக்குது. அம்மா நல்ல பச்சை பச்சையா கிடக்கு. இங்கே நிறைய கிடக்கு. இதுக்குள்ள வந்து பாருங்க. இங்கே இதை வந்து எடுத்து போட்டு காட்டுங்க ஒரு கஞ்சி. இங்கே பாருங்க, இவ்வளோ கிடக்கு. உள்ள போகாதீங்க, காஞ்சோண்டிக்கும். பார்த்தீங்களா அப்படி கிடக்கு. பார்க்கவே ஆசையா கிடக்கு. ஒரு பெரிய மரம். அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மேடு மேடு, அந்த மேட்டுக்குள்ள இதெல்லாம் வந்து மரங்கள். கவலையா இருக்கு, அது கிட்ட போகணுமெண்டு.
Waar is dit
ஆனா போயிடலாமே.
Waar is dit appel staan?
இதே ஸ்ரீலங்கால இப்படி கிடந்தா ஒரு காய் கூட இருக்காது.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.